ஆமாங்க, தூங்கணும், தூங்க போறேன். பிரதீப் நீங்க போய் தூங்குங்க. சாப்பிட்டீங்களா? தூங்குங்க நீங்களும். என்னது திருநெல்வேலிக்கு வந்தா? ஏ முத்து குரங்கு, மலை குரங்கு, மரியாதையா போடுறா. ரெண்டுமே தான்ப்பா. నేను తెలుగు మాట్లాడతాను, తమిళ్లో మాట్లాడతాను, కన్నడలో కొంచెం కొంచెం స్వల్ప స్వల్ప మాట్లాడతాను.
என் கதை எனக்கே புரியலையே. அங்க பாரு, அவரு போட்டுருக்கிறது பாரு.
யார் இது?
மச்சி.
சும்மி டயர்டா போய் தூங்குனா நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஓகே எஸ்கே போங்க, டாட்டா, பார்க்கலாம்.
எஸ்கே மச்சி வந்த கபால்னு எகிரிட்ட பத்தியா?
<laughs> பிரதீப் கண்ணா hi. Good night brother, good night Pradeep brother, tata. உங்களுக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. இதுவே ஓகே, டாட்டா, பார்க்கலாம். மறுக்கா சந்திப்போம் நாளைக்கு. ஹாய் ராஜேஷ். செயின்
முத்துராமன் ஹாய். அக்கா எங்க யாரையும் காணோம்.
ஹாய் அருண் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? ஐயோ தயவு செஞ்சு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெலுங்குலாம் தெரியாதுப்பா. ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಗೊತ್ತಾಯ್ತುன்றதுக்காக நீங்க போறது எப்படி படிப்பேன் நான்? Crazy boy hi brother, welcome. Hi Kumar, hi Ram. Ram என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க? இர்ஃபான் சென்னையில இருந்து வணக்கம். வணக்கம் இர்ஃபான் பிரதர், எப்படி இருக்கீங்க? Hi right Raj, hello. இந்த நேம் எஸ் நேற்று ஐடியில் பார்த்தேன். கிருஷ்ணன்ஜி, ஏன் கிருஷ்ணன் சியா, ஏன்பா இப்படி பண்றீங்க? ஹாய்.
எல்லாரும் எல்லாரும் ரைஸ் தான் சாப்பிடுவாங்க. கூட என்ன சாப்பிட்ட அதை சொல்லு. எனக்கு வேணாம், நீ மட்டும் சாப்பிட்டா போதும். ஆர்த்தி வரல, நீ ஏன் வரமாட்ற ரெண்டு மூணு நாள்? அப்புறம் ஆர்த்தி எங்கேருந்து வரப்போகுது சொல்லு.
அட போடா புறம்போக்கு பிறந்த மார்க்கு. ஏன்டா உங்க ஆத்தா உனக்கு மார்க்கு தான் வச்சாலாடா பேரு? நாதாரி நாய். சாப்பிட்றேன் பிரதர், அருண் பிரதர் நீங்களும் சாப்பிடுங்க. ஆர்த்திலாம் இல்லை, இப்போ பிருந்தா இருந்தாங்க ரொம்ப நேரம்.
ஆர்த்தி.
பிருந்தா, காவேரி, கவிதா, காவியா, சரண்யா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, இவ்வளோ பொண்ணுங்க வந்துட்டு போனாங்க நம்ம லைவ்ல. இவ்வளோ நேரம் இருந்துட்டு இப்போதான் எல்லாரும் ஒருத்தரா போனாங்க.
ஆமா. ராம ராம நீ இல்லைன்னுட்டு தான் எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க.
Good night Bobby. Ah okay. Chicken rice.
Krishnan Hi Krishnan, என்ன சாப்பிட்டீங்க?
ஐயோ, உங்களுக்கு தமிழ் வராதா? எனக்கு தமிழ் தானே வருது.
தமிழ் நல்லா பேசுவாரு. அத போடுறாரு, எனக்கு தமிழ் வராதே.
குட் நைட் அன் அண்ணா அக்கா bye, take care Abdul. Okay Abdul, bye bye. இருந்தாங்க, நான் இல்லாமல் போயிட்டேனே, சோ சேட். டாடி டாடி
ஆமா, நீ இருந்தா வர மாட்டாங்க விடு.
తిరిగి పదకొండు వస్తారు దీంట్లో డాడీమా. దానికి దా వాళ్ళకి ఇచ్చేదమ్మా స్పానర్ వీళ్ళకి.
கிருஷ்ணன்
లేదంటే వద్దు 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 వదిలే వద్దు వదిలే.
వాళ్ళకి చదువు లేదు. అడుగు கிருஷ்ணன். சரி, ஸ்பேனர் கொடு.
ஹலோ தினேஷ், சொல்லுங்க.
ஓ
ஓஹோ, கூகுள் மூலியமா பேசுறாங்க.
சரி, அவருக்கு ஸ்பேனர் கொடு. ஆனா இங்க தெலுங்குக்காரங்க இருந்தா தானே இங்க இப்ப இது பண்றதுக்கு. தெலுங்குக்காரங்களே இல்லைன்னா அவர் என்ன பண்றது?
ஏன் அவர் தெலுங்கா?